கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஆறு. அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். ஆம் பிரியமானவர்களே, இன்று நீங்கள் அழுது கொண்டு உங்களுடைய விதைகளை நீங்கள் விதைக்கிறீர்களா? ஆனாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம் சிறையிருப்பை அவர் திருப்பும் போது நாம் இரட்டிப்பான நன்மையோடு கம்பீரத்தோடு நாம் விதைத்த விதைகளுடைய அரிகளை நாம் சும சுமந்து கொண்டு திரும்ப வருவோம். எனவே நம் சிறையிருப்பை நம் மாற்றுகிற நம் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு நாம் கடந்து வருவோம். நம் தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்வில் இருக்கிற தடைகளை மாற்றி அவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். எனவே இன்று கண்ணீரோடு நீங்கள் காணப்படுகின்ற காரியத்தை தேவனுடைய பாதத்துக்கு கொண்டு வாருங்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கண்ணீரை அவர் களிப்பாக மாற்றி நாம் இரட்டிப்பான நன்மையோடு கூட திரும்பி வர தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.